வணக்கம். சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகள். செய்திகளுக்காக உங்களோடு இணைந்து கொள்ளும் நான் இராசரத்தினம் மதுசன். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள்.
அரசு நிறுவனங்களில் குவிந்து கிடக்கும் தேவையற்ற பொருட்களை அகற்ற விசேட திட்டம். நிறைவுகான் வைத்திய சேவை தொழில் வல்லுநர்கள் இன்று முதல் வேலை நிறுத்தம். மண்டைதீவு மனித புதைகுழிக்கு சாட்சியங்கள் உண்டு, ஆதாரங்களுடன் அறிக்கை அனுப்ப தீர்மானம். தேரில் ஆரோகணித்து பக்தர்களுக்கு அருட்காட்சி அளித்த நல்லூரான் காண குவிந்த அடியவர்கள். ஒரு பிள்ளை கூட கல்வியை கைவிடாமல் இருப்பதை உறுதி செய்யுமாறும் ஜனாதிபதி பணிப்புரை. பொருளையில் தாளிறங்கிய வீதி போக்குவரத்து பாதிப்பு. கைதான தேசபந்து தென்னகோன் இன்று நீதிமன்றத்தில் ஆஜர். வடக்கு கிழக்கு ஊடகர்களை அச்சுறுத்துவதை நிறுத்த கோரி கொழும்பில் போராட்டம். பெற்றோரின் அரசியல் பெருமையை பேசிக் கொண்டிருப்பது பிரயோசனமற்றது, ஐக்கிய மக்கள் சக்திக்குள் மறுசீரமைப்பு அவசியம், சமிந்த விஜேசிறி சுட்டிக்காட்டு. கைக்குண்டுகளுடன் தலைமறைவாகிய மூவரை தேடி விசாரணை.
அரச நிறுவனங்களில் குவிந்து கிடக்கும் தேவையற்ற பொருட்களை அகற்ற விசேட திட்டத்தை செயல்படுத்த அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ளது.
செய்தி வாரமன்று பிரகடனப்படுத்தப்பட்டுள்ள இந்த திட்டம் செப்டம்பர் மாதம் 1ஆம் திகதி முதல் 4ஆம் திகதி வரை செயல்படுத்த திட்டமிடப்பட்டுள்ளது. அரசு நிறுவனங்களில் உள்ள அதிகாரிகள் சுதந்திரமாக தங்கள் கடமைகளை செய்வதற்கேற்ற சுத்தமான, ஆரோக்கியமான, பாதுகாப்பான மற்றும் ஆபத்தற்ற சூழலை உருவாக்கும் நோக்கில் இந்த திட்டம் செயல்படுத்தப்பட்டுள்ளது. கிளீன் ஸ்ரீலங்கா தேசிய திட்டத்துடன் இணைந்து இது செயல்படுத்தப்படவுள்ளதுடன் தேவையான மற்றும் தேவையற்ற பொருட்களை அடையாளம் கண்டு தேவையற்ற பொருட்களை அப்புறப்படுத்துவது இதன்போது இடம்பெறவுள்ளது. இந்த வாரத்தில் அரசு நிறுவனங்கள் எவ்வாறு செயல்பட வேண்டும் என்பது குறித்த வழிகாட்டுதல்களின் தொகுப்பையும் பொது நிர்வாகம், மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சு வெளியிட்டுள்ளது.
மேல் மாகாண சபையின் கீழுள்ள அனைத்து வைத்தியசாலைகளிலும் உள்ள நிறைவுகான் வைத்திய சேவை தொழில் வல்லுநர்கள் இன்று முதல் தொடர்ச்சியான வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபட முடிவு செய்துள்ளனர்.
அதன்படி இன்று காலை 8 மணி முதல் இந்த வேலைநிறுத்தம் தொடங்கியுள்ளதாக நிறைவுகான் வைத்திய தொழில் வல்லுநர்கள் சங்கத்தின் பொதுச் செயலாளர் சானக தர்ம விக்ரம தெரிவித்தார். மேல் மாகாண சுகாதார சேவைகள் பணிப்பாளரின் தன்னிச்சையான நடவடிக்கைகளுக்கு எதிர்ப்பு தெரிவித்து கம்பஹா மாவட்ட பொது வைத்தியசாலையின் நிறைவுகான் வைத்திய சேவை தொழில் வல்லுநர்கள் நேற்று அடையாள வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டனர். அதிகாரிகளிடமிருந்து தங்கள் கோரிக்கைகளுக்கு சரியான தீர்வுகள் கிடைக்காததால் மேல் மாகாண சபையின் கீழுள்ள 31 வைத்தியசாலைகளில் இன்று இந்த வேலைநிறுத்த போராட்டம் மேற்கொள்ளப்படும் என்று சானக தர்ம விக்ரம குறிப்பிட்டார். இதற்கிடையில் தபால் தொழிற்சங்கங்களால் தொடங்கப்பட்ட தொடர்ச்சியான வேலை நிறுத்தம் இன்று 4வது நாளாகவும் தொடர்கிறது. தபால் மூலம் சேவைகளை பெற வந்த மக்களும் வேலை நிறுத்தம் காரணமாக பெரும் சிரமங்களை எதிர்கொண்டனர். எனினும் தபால் நிர்வாகம் நேற்று தங்கள் கோரிக்கைகள் குறித்து கலந்துரையாட வாய்ப்பு வழங்காததால் இன்றும் வேலை நிறுத்தத்தை தொடரப்போவதாக தபால் தொழிற்சங்கங்கள் தெரிவித்தன.
காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உடல்கள் மண்டைதீவு பகுதியில் சில கிணறுகளில் இருப்பதாகவும் அதற்கான வாழும் சாட்சியங்கள் இருப்பதாகவும் வேலணை பிரதேச சபையின் உறுப்பினர் பிரகலாதன் தெரிவித்துள்ளார்.
1990களில் இடம்பெற்ற இராணுவ நடவடிக்கைகளின் போது மண்டைத்தீவு, அல்லைப்பிட்டி, மண்கும்பான் ஆகிய பகுதிகளைச் சேர்ந்த 80க்கும் அதிகமான இளைஞர்களும் யுவதிகளும் காணாமல் ஆக்கப்பட்டிருந்தனர். இவ்வாறு காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உடலங்கள் மண்டித்தீவு பகுதி குறிப்பிட்ட சில கிணறுகளில் இருப்பதாகவும் அதற்கான வாழும் சாட்சியங்கள் இருப்பதாகவும் சபையின் உறுப்பினர் பிரகலாதன் கூறியதுடன் இந்த புதைகுழியை அகழ்ந்து உண்மைகள் வெளிக்கொணரப்பட வேண்டும் என்றும் வலியுறுத்தினார். வேலணை பிரதேச சபையின் இரண்டாவது மாதாந்த கூட்டம் நேற்று தவிசாளர் சிவலிங்கம் அசோக்குமார் தலைமையில் சபையின் சபா மண்டபத்தில் நடைபெற்றது. இதன்போதே இவ்வாறு வலியுறுத்தினார். மேலும் செம்மணி புதைகுழி விவகாரம் பூதாகாரமாக இருக்கும் இன்றைய சூழலில் வேலணை பிரதேசத்தில் 90ஆம் ஆண்டு நடைபெற்றதாக கூறப்படும் இந்த புதைகுழியையும் அகழ்வதற்கு அப்பிரதேசத்தை உள்ளடக்கிய பிரதேச சபையாக இருப்பதால் அதை வலியுறுத்தியே இந்த விவகாரம் இங்கு வலியுறுத்தப்படுகின்றது என்றும் கூறினார். குற்றவாளிகள் வெளிக்கொணரப்பட வேண்டும் என்பதுடன் பாதிக்கப்பட்ட தரப்பினருக்கு தீர்வும் பரிகாரமும் வழங்குவது அவசியம் என்றும் உறுப்பினர்களான அனுசியா ஜெயகாந்த், பார்த்தீபன் மற்றும் கருணாகரன் நாவலன் ஆகியோர் வலியுறுத்தியிருந்தனர். இந்நிலையில் குறித்த ஆதாரங்களுடன் துறைசார் தரப்புக்கு அறிக்கை அனுப்ப சபையில் தீர்மானிக்கப்பட்டது.
வரலாற்று பிரசித்தி பெற்ற நல்லூர் கந்தசுவாமி ஆலயத்தின் தேர் திருவிழாவானது பெருந்திரளான மக்களுக்கு மத்தியில் இடம்பெற்று வருகிறது.
இந்த நிலையில் காலை 6:15 மணியளவில் ஆரம்பமான விசேட பூஜை வழிபாடுகளை தொடர்ந்து ஆறுமுக பெருமான் வள்ளி தெய்வானை சமோதரராய் தேரில் ஆரோகணித்து பக்தர்களுக்கு அருங்காட்சி அளித்தார். தொடர்ந்து வள்ளி தெய்வானை சமோதரராய் தேரில் வெளிவீதி உலாவரும் காட்சி இன்று இடம்பெற்று வருகின்றது. இன்றைய தேர் திருவிழாவை காண நாட்டின் பல பாகங்களிலிருந்தும் வெளிநாடுகளிலிருந்தும் பல்லாயிரக்கணக்கான அடியவர்கள் கலந்து கொண்டுள்ளனர். அதேவேளை ஆயிரக்கணக்கான அடியவர்கள் அங்க பிரதட்சணம் செய்தும் நூற்றுக்கணக்கானவர்கள் காவடிகள் எடுத்தும் கற்பூர சட்டிகள் ஏந்தியும் முருகப்பெருமானை வழிபட்டனர். நாளைய தினம் காலை தீர்த்தோற்சவம் நடைபெறவுள்ளதுடன் மாலை கொடியிறக்கம் நடைபெறவுள்ளது. நல்லூர் கந்தனின் வருடாந்த மகோற்சவம் கடந்த 29ஆம் திகதி கொடியேற்றத்துடன் ஆரம்பமானது. இதன்படி தொடர்ந்து 25 நாட்கள் சிறப்பு வழிபாடுகள் இடம்பெற்று சப்பரம், தேர் மற்றும் தீர்த்த திருவிழாக்களுடன் நல்லூர் கந்தனின் உற்சவம் இனிதே நிறைவுறும்.
பிரதான அனுசரணை வழங்குவோர்.
விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோரின் ஓன் பிராண்டான கல்யாணி அன்னபூரணி பிராண்டின் சகலவிதமான பொருட்கள் மற்றும் இலங்கை இந்திய காய்கறிகள், பழ வகைகள், சிறு தானியங்கள், எண்ணெய் வகைகள், பூஜை பொருட்கள், அன்றாட வாழ்விற்கு தேவையான அனைத்து விதமான பொருட்களையும் ஒரே இடத்தில் பெற்றுக்கொள்ள இன்றைய நாடுங்கள் விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோர், பாரிஸ் லாச்சப்பல்.
கொழும்பு பேராயர் கர்தினால் மெல்கம் ரஞ்சித் ஆண்டகை மற்றும் கத்தோலிக்க ஆயர்கள் பேரவையினர் நேற்று பிற்பகல் ஜனாதிபதி அலுவலகத்தில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை சந்தித்தனர்.
வருடத்திற்கு 3 முறை நடைபெறும் கத்தோலிக்க ஆயர்கள் பேரவையில் கலந்துரையாடப்பட்ட முக்கிய விடயங்கள் குறித்து கர்தினால் ஆண்டகை ஜனாதிபதிக்கு விளக்கினார். மேலும் கத்தோலிக்க சபையில் எழுப்பப்பட்ட கருத்துக்கள் மற்றும் பரிந்துரைகள் குறித்தும் இந்த கலந்துரையாடலின் போது கவனம் செலுத்தப்பட்டது. இலங்கை கத்தோலிக்க ஆயர்கள் பேரவையின் தலைவர் அருட்தந்தை கெரல்ட் அந்தோணி பேரேரா மற்றும் பேரவையின் உறுப்பினர்களும் இந்நிகழ்வில் கலந்து கொண்டனர்.
பாடசாலை கல்வியை நிறைவு செய்யும் வரை ஒரு பிள்ளை கூட கல்வியை கைவிடாமல் இருப்பதை உறுதி செய்யுமாறு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பணிப்புரை விடுத்துள்ளார்.
மகளிர் மற்றும் சிறுவர் அலுவல்கள் அமைச்சின் 2026ஆம் ஆண்டு வரவு செலவு திட்டத்திற்கான பூர்வாங்க கலந்துரையாடல் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் நேற்று ஜனாதிபதி செயலகத்தில் மகளிர் மற்றும் சிறுவர் அலுவல்கள் அமைச்சின் 2026ஆம் ஆண்டு வரவு செலவு திட்டத்திற்கான பூர்வாங்க கலந்துரையாடல் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் நேற்று ஜனாதிபதி அலுவலகத்தில் இடம்பெற்றது. மகளிர் மற்றும் சிறுவர் அலுவல்கள் அமைச்சின் கீழ் இயங்கும் இலங்கை மகளிர் பணியகம், தேசிய பெண்கள் குழு, முன்பிள்ளை பருவ அபிவிருத்திக்கான தேசிய செயலகம், நன்னடத்தை சிறுவர் பராமரிப்பு திணைக்களம் மற்றும் தேசிய சிறுவர் பாதுகாப்பு அதிகார சபை ஆகிய நிறுவனங்களினால் 2025 வரவு செலவு திட்ட நிதி ஒதுக்கீடுகள் மூலம் செயல்படுத்தப்பட்ட திட்டங்கள் மற்றும் அவற்றின் முன்னேற்றம் குறித்து தனித்தனியாக ஆராயப்பட்டது. குறிப்பிட்ட நிதியாண்டிற்குள் இந்த வரவு செலவு திட்ட ஒதுக்கீடுகளை உரிய திட்டங்களுக்கு முறையாக பயன்படுத்தி அவற்றின் நன்மைகளை மக்களுக்கு வழங்குவதன் அவசியத்தை வலியுறுத்திய ஜனாதிபதி மகளிர் மற்றும் சிறுவர் அலுவல்கள் அமைச்சின் வகிப்பாகத்தையும் வலியுறுத்தியதோடு அதன் எதிர்கால திட்டங்கள் குறித்தும் கேட்டறிந்தார். கிராமிய வறுமை ஒழிப்பை நோக்கமாக கொண்ட பெண்களை வலுவூட்டும் வேலை திட்டங்களை தயாரிக்குமாறு இதன்போது ஜனாதிபதி அதிகாரிகளுக்கு பணிப்புரை விடுத்ததுடன் மகளிர் மற்றும் சிறுவர் அலுவல்கள், மீன்பிடி, விவசாயம் மற்றும் தொழில்துறை உள்ளிட்ட அனைத்து அமைச்சுக்களின் நோக்கமும் கிராமிய மக்களை வறுமையிலிருந்து விடுவிப்பதாக இருக்க வேண்டும் என்றும் வலியுறுத்தினார். சிறுவர் பராமரிப்பு மையங்களில் உள்ள பிள்ளைகள் மற்றும் பாடசாலையை விட்டு வெளியேறியவர்கள் தொடர்பில் விசேட கவனம் செலுத்துமாறும் பாடசாலை கல்வியை நிறைவு செய்யும் வரை ஒரு பிள்ளை கூட கல்வியை கைவிடாமல் இருப்பதை உறுதி செய்யுமாறும் ஜனாதிபதி மேலும் பணிப்புரை விடுத்தார். சமூக ஊடகங்கள் மூலம் சிறுவர்களுக்கு இடம்பெறும் அழுத்தங்கள் மற்றும் துஷ்பிரயோகத்தை தடுக்க பரந்த பொறிமுறையை உருவாக்குவது குறித்தும் கலந்துரையாடப்பட்டது.
பொரளை போலீஸ் பிரிவின் மொடல் ஃபார்ம் சந்திக்கு அருகிலிருந்து DS Senanayake சந்தி வரையான கொழும்பு செல்லும் வீதியில் தாளிறக்கம் ஏற்பட்டுள்ளதால் போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளது.
இதன் காரணமாக கொழும்பு நோக்கி செல்லும் வீதியை பயன்படுத்தும் சாரதிகள் முடிந்தவரை மாற்று வழிகளை பயன்படுத்துமாறு போலீசார் அறிக்கையொன்றை வெளியிட்டு தெரிவித்துள்ளனர். அதன்படி மொடல் பார்ம் சந்தி வழியாக கொழும்புக்கு நுழையும் வாகனங்கள் மொடல் பார்ம் சந்தியிலிருந்து பொரளை மயானம் சுற்றுவட்டத்தை நோக்கிச் சென்று பேஸ்லைன் வீதிக்குள் நுழையலாம். ராஜகிரியவிலிருந்து கொழும்புக்குள் நுழையும் வாகனங்கள் ஆயுர்வேத சுற்றுவட்டத்திலிருந்து கோட்டா வீதி வழியாக கொழும்புக்குள் நுழையலாம். கொழும்பிலிருந்து மொடல் பார்க் சந்தி வழியாக ஸ்ரீ ஜெயவர்த்தனபுர வீதியை நோக்கி செல்லும் வாகனங்கள் DS Senanayake சந்தியில் இடதுபுறம் திரும்பி பொருளை சந்தி வழியாக கோட்டா வீதி ஊடாக ஸ்ரீ ஜெயவர்த்தனபுர வீதிக்குள் நுழையலாம் என போலீசார் தெரிவித்துள்ளனர்.
குற்றப்புலனாய்வு திணைக்களத்தால் நேற்று கைது செய்யப்பட்ட முன்னாள் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோன் இன்று கோட்டை நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டுள்ளார்.
குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் அதிகாரிகளால் நேற்று மிரிகானாவில் உள்ள அவரது பிரத்யேக இல்லத்தில் வைத்து கைது செய்யப்பட்டிருந்தார். 2022ஆம் ஆண்டு மே மாதம் 9ஆம் திகதி காலி முகத்திடலில் நடந்த போராட்டக்காரர்கள் மீதான தாக்குதல் தொடர்பான விசாரணைகளுக்கு அமைய முன்னாள் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோன் சந்தேக நபராக பெயரிடப்பட்டதால் இந்த கைது இடம்பெற்றுள்ளதாக கூறப்படுகிறது. சம்பவம் தொடர்பாக தன்னை கைது செய்வதை தடுக்க உத்தரவிடக் கோரி அவர் கோட்டை நீதவான் நீதிமன்றத்தில் முன்பிணை மனுவை சமர்ப்பித்திருந்த நிலையில் அது நீதிமன்றத்தால் நிராகரிக்கப்பட்டது.
வடக்கு கிழக்கு ஊடகவியலாளர்களை அச்சுறுத்துவதை நிறுத்தக் கோரி கொழும்பில் நாளை போராட்டம் ஒன்று இடம்பெறவுள்ளது.
ஊடக ஊழியர் தொழிற்சங்க சம்மேளனம் மற்றும் இளம் ஊடகவியலாளர் சங்கம் என்பன இணைந்து இந்த போராட்டத்தை முன்னெடுக்க உள்ளனர். நாடாளுமன்ற சுற்றுவட்டத்தில் நாளை காலை 9 மணியளவில் இந்த போராட்டம் முன்னெடுக்கப்படவுள்ளது. முல்லைத்தீவைச் சேர்ந்த சுயாதீன ஊடகவியலாளரான கானா குமணனை பயங்கரவாத தடுப்பு பிரிவினர் கடந்த 17ஆம் திகதி அளம்பில் போலீஸ் நிலையத்திற்கு வரவழைத்து சுமார் 7 மணி நேரம் கடுமையான விசாரணைக்கு உட்படுத்தியிருந்தனர். அத்துடன் மேலதிக விசாரணைகளுக்கு அழைக்கப்படும் போது முன்னிலையாக வேண்டும் எனவும் விசாரணை விடயங்கள் தொடர்பில் வெளியில் கூறக்கூடாதெனவும் கடுமையாக அறிவுறுத்தியே குமணன் விடுவிக்கப்பட்டார் என்பது குறிப்பிடத்தக்கது.
பெற்றோரின் அரசியல் பெருமையை பேசிக் கொண்டிருப்பது பிரயோசனமற்றது. எனவே மாற்று அரசியல் சக்தியான ஐக்கிய மக்கள் சக்தி வலுப்பெற வேண்டுமெனில் கட்சிக்குள் மறுசீரமைப்புகள் அத்தியாவசியமானதாகும் என பாராளுமன்ற உறுப்பினர் சமிந்த விஜயஸ்ரீ தெரிவித்தார்.
பண்டாரவளையில் தனது இல்லத்தில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் மாநாட்டில் இதனை தெரிவித்த அவர் மேலும் குறிப்பிடுகையில், அரசாங்கத்தின் பலவீனத்தால் வெவ்வேறு அரசியல் சக்திகள் தமது தவறுகளை திருத்திக் கொண்டு அதிகாரத்தை கைப்பற்றுவதற்கான வேலை திட்டங்களை முன்னெடுத்து வருகின்றன. அந்த வேலை திட்டத்தை சமூகம் எந்தளவுக்கு ஏற்றுக்கொள்ளும் என்பது எமக்கு தெரியாது. ஆனால் 2019 மற்றும் 2025 ஏற்பட்ட தோல்விக்கான காரணங்களை கண்டறிந்து வீழ்ச்சியடைந்துள்ள பொருளாதாரத்தை மீள கட்டியெழுப்புவதற்கான வேலை திட்டங்களை முன்னெடுக்க வேண்டியது ஐக்கிய மக்கள் சக்தியின் கடமையாகும். சில அரசியல் குழுக்கள் சதி திட்டங்களூடாக அதிகாரத்தை கைப்பற்ற முயற்சிக்கின்றன.
ஆனால் மாற்று அரசாங்கத்தை உருவாக்க வேண்டிய ஐக்கிய மக்கள் சக்தி அந்த பொறுப்பை மறந்து செயற்படுகின்றமை கவலைக்குரியதாகும். கட்சியின் தலைமைத்துவத்திற்கும் சிரேஷ்ட உறுப்பினர்களுக்கும் இதனை நாம் தொடர்ச்சியாக வலியுறுத்தி கொண்டிருக்கின்றோம். பெற்றோரின் அரசியலை மக்களிடம் கூறி அதன் மூலம் ஆட்சியை கைப்பற்றக்கூடிய சூழல் தற்போது நாட்டில் இல்லை. ஆனால் அரசியல் விளையாட்டுகளும் டீல்களும் இன்றும் இருக்கின்றன. அவற்றினூடாக நாட்டு மக்கள் ஏமாற்றப்படுகின்றனர். பொருளாதாரத்தை சீர்குலைத்தவர்கள் இன்று அரசியல் நாடகங்களை அரங்கேற்ற ஆரம்பித்துவிட்டனர். அவர்களால் நாடு மீண்டும் பாதாளத்தில் விழுவதற்கு பொறுப்புள்ள எதிர்க்கட்சியாக ஐக்கிய மக்கள் சக்தி இடமளித்துவிடக் கூடாது என்றார்.
கைக்குண்டுகளை வைத்திருந்ததாகவும் பயங்கரவாத நடவடிக்கைகளில் ஈடுபட்டதாகவும் சந்தேகிக்கப்படும் 3 சந்தேக நபர்களை கைது செய்ய போலீசார் பொதுமக்களின் உதவியை நாடியுள்ளனர்.
கிரிபத்கொட போலீசாரால் நடத்தப்பட்ட சோதனையில் T56 துப்பாக்கியுடன் முச்சக்கர வண்டியில் சென்றபோது சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டார். சந்தேக நபரிடமிருந்து கிடைத்த தகவல்களின் அடிப்படையில் வவுனியா பிரிவு குற்றத்தடுப்பு பணியக அதிகாரிகள் கடந்த மாதம் 21ஆம் திகதி கைக்குண்டுகளுடன் மற்றொரு சந்தேக நபரை கைது செய்தனர். குறித்த சந்தேக நபர் பயங்கரவாத எதிர்ப்பு மற்றும் புலனாய்வு பிரிவின் காவலில் வைக்கப்பட்டு முன்னெடுக்கப்பட்ட மேலதிக விசாரணைகளில் கைக்குண்டுகளை வைத்திருந்த மற்றுமொரு சந்தேக நபரும் அதே நடவடிக்கைகளில் ஈடுபட்டு மேலும் 2 சந்தேக நபர்களும் இருப்பதும் தெரியவந்தது. அதன்படி பயங்கரவாத எதிர்ப்பு மற்றும் புலனாய்வு பிரிவின் அதிகாரிகள் குழு 3 சந்தேக நபர்களை கைது செய்ய வவுனியா பகுதிக்கு சென்றிருந்த போது அதற்குள் சந்தேக நபர்கள் தங்கள் பகுதிகளை விட்டு வெளியேறியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
கொழும்பு துறைமுக நகரத்தில் உள்ள வர்த்தக நிலையம் ஒன்று அதிக விலைக்கு குடிநீர் போத்தலை விற்பனை செய்ததற்காக 5 லட்சம் ரூபாய் அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது.
குறித்த வர்த்தக நிலையம் 70 ரூபாய் விலை கொண்ட குடிநீர் போத்தலை 200 ரூபாவிற்கு விற்றுள்ளதுடன் இது தொடர்பான வழக்கு நேற்று கொழும்பு பிரதான நீதவான் நீதிமன்றத்தில் விசாரணைக்கு எடுத்துக்கொண்ட போது அந்த வர்த்தக நிலையம் தமது தவறை ஏற்றுக்கொண்டுள்ளது. குறித்த வர்த்தக நிலையத்தை கடந்த ஜூலை மாதம் 16ஆம் தேதி நுகர்வோர் விவகார அதிகார சபையின் விசாரணை அதிகாரிகள் சோதனை செய்தனர். அதன்படி 2003ஆம் ஆண்டின் 9ஆம் இலக்க நுகர்வோர் விவகார அதிகார சபை சட்டத்தின் பிரிவுகள் 20 மற்றும் 68 மற்றும் 2021ஆம் ஆண்டின் 20ஆம் இலக்க திருத்தச் சட்டத்தின் பிரிவு 60 ஆகியவற்றின் கீழ் 200க்கு விற்பனை செய்வது குற்றமாகும் என்று நுகர்வோர் விவகார அதிகார சபை தெரிவித்துள்ளது.
இத்துடன் சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் சமூகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.